அன்று அந்த ஜல்லிக்கட்டுல வந்து அத்தனை லட்சோப லட்சம் மக்கள் வந்து சேர்ந்து, அது நல்ல விஷயத்துக்காக நடந்தது, நம்ம அதை வந்து குறை சொல்லல. ஆனா அத்தனை லட்சம் மக்கள் கூடி அங்க எந்த மாதிரி ஒரு போராட்டம் நடந்தது, அதுக்கு காரணமானது இந்த பத்திரிகை துறை. அது வந்து நல்லதாவா இருக்கலாம், கெட்டதாவா இருக்கலாம், அதை பத்தி நம்ம பேச விரும்பல. ஆனா கூட்டம் கூடியதுக்கு காரணம் மீடியா. அதுக்கு அடுத்து பல விஷயம் இருக்கு. நம்ம லேட்டஸ்டா இப்ப நடந்த போன வருடம் வந்து இந்த கடற்கரை, சென்னை கடற்கரையில நடந்த அந்த வான விண்ணூர்தி அந்த ஷோ இருந்தது இல்லையா, அதுல வந்து இவ்வளவு பெரிய ஷோ சென்னையில நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த சுற்று வட்டாரத்தை சேர்ந்த மக்கள் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அந்த மக்களை எல்லாத்தையுமே சென்னை கடற்கரையில அவ்வளவு பெருசா கூட வச்சது யாரு? அதுவும் இதே மீடியாக்கள் தான், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் தான். மக்கள் வந்து அந்த அந்த சென்னை இன்ட்ரெஸ்ட், அந்த பொறியை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா கூட்டத்தை வந்து எப்படி அவங்களால அந்த விஷயத்தை வந்து நியூஸ் ஆக்க முடியும் அப்படின்றது அவங்க நல்லா தெரியுது. டேலண்டா பண்றாங்க, கண்டினியூஸா போட்டு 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 அதை பெரிய விஷயமாக்குறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா பல சினிமாக்கள், பல நிகழ்ச்சிகள்லாம் வந்து மக்களுக்கு அந்த ஸ்பார்க் இருக்கும். அந்த ஸ்பார்க் அவங்க புஷ் ஆக அப்படின்னா தட்டி தூக்கி பெரிய நியூஸ் ஆக்கி அதுல கலந்துக்கல அப்படின்னா அவன் தமிழனே இல்ல, ஒரு இந்தியனே இல்ல, ஒரு ரசிகனே இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்துறாங்க இந்த மீடியாக்கள், அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள். மற்ற மீடியாலாம் பெரும்பாலும் பாக்குறாங்களா இல்லையோ, இப்ப கிராமத்துல இருக்கிறவங்க, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப வந்து எல்லார் வீட்லயுமே வந்து நியூஸ் வந்து ரொம்ப ஒரு சாதாரண ஒரு சேனல் ஆகி போச்சு, எல்லாருமே அதை வந்து பாக்குறாங்க. அது பெரும்பாலும் பார்க்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, அது நியூஸ் பார்க்கும்போது ஓ இந்த மாதிரி நிகழ்ச்சி வரும், அது மனசுல பதிவு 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 அவங்க ஆத்மானமா. இப்ப ஒரு அபிமான ஒரு நடிகர் வந்து vijay, அவர் வந்து வராரு. இப்ப நீங்க vijay இல்ல, நீங்க அஜித் வந்து ஒரு தடவை திருச்சி வந்திருந்தாரு, திருச்சி வந்து அந்த ரைபிள் இதுக்காக வந்திருந்தாரு. அப்ப ஜஸ்ட் எந்த டிவி மீடியால எதுலுமே போடல, ஜஸ்ட் அவர் வந்திருக்காருன்னு தெரிஞ்ச ஒரு நியூஸ் வந்து காட்டு தீ மாதிரி பரவி அன்னைக்கு அவங்க வந்த கூட்டம் இன்னைக்கு அந்த காணொலியில இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். அஜித் தட்டு திருச்சின்னு போட்டீங்கன்னா வரும். அவ்வளவு கிரௌடு, அவங்க எவ்வளவு கன்வின்ஸ் பண்ணி அந்த கிரௌடு போல அவர் போற வரைக்கும். ஆனா சொல்றதை கேட்டு கேட்டு அந்த ஒரு கிரௌடு இருந்தது, அதை நான் நேரடியா பார்த்தேன். சோ மீடியா சொல்லாமையே கூட்டம் வரும். மீடியா சொல்லி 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 என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மக்களுக்கு வந்து இது வந்து பார்க்கல அப்படின்னா நம்ம இந்த ஊர்ல இருந்து பிரயோஜனமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து ஏற்படுத்திட்டாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அங்க வரும் அனைத்து மக்களும் வந்து தவெக தொண்டர்கள் கிடையாது. அது வந்து 100க்கு 100% நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஒரு நடிகரையோ, இப்ப நீங்க ஒரு பெரிய ஒரு சர்க்கஸ் நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சர்க்கஸ் வந்து திறந்த வெளியில நடத்துறீங்கன்னாலும் அவ்வளவு கூட்டம் வரும். அது நீங்க வேணா ஒரு தடவை வேணா நீங்க என்ன நடத்தி வேணா பாருங்க. ஒரு இந்த ஜம்போ சர்க்கஸ் அந்த மாதிரி ஒரு சில சர்க்கஸ் இருக்குல்ல, அதை நீங்க என்ன பண்ணுங்க, இதே இந்த நடத்துற இடத்துல போய் நீங்க நடத்துனீங்க அப்படின்னா இதை விட அதிகமான கூட்டம் வரும். அதனால வந்து கூட்டம் வர்றதுக்கு காரணம் வந்து அது ஒரு ஒரு விஷயத்த ஒரு ஒரு நம்ம இந்த அதாவது இந்த சென்னையில மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு நபரை நம்ம ஊருக்கு வராரு, நம்ம ஊரை கிராஸ் பண்றாரு அப்படின்னா அந்த ஊர்ல கூட வேற என்ன காலைல இருந்து விவசாயம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு வேலைக்கு போயிட்டு எல்லாம் வந்து பார்க்க தான் போறாங்க. அந்த மாதிரி வர மக்களை வர வைக்கிறது யார் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இவங்க திருந்தணும். இதை ஒரு கடைசி ஒரு நிகழ்ச்சியா எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறம் நீங்க கண்டிப்பா விஜயனோட நிகழ்ச்சி வந்து கண்டிப்பா நீங்க போன நடிகர் விஜயோட நிகழ்ச்சி நீங்க கண்டிப்பா போடணும். அது எந்த மாற்று கருத்து, அவரும் ஒரு அரசியல் தலைவரா எமர்ஜ் ஆக விரும்புறாரு. அவருக்கு வந்து பல தொண்டர்கள் இருக்கிறாங்க. நம்ம உண்மையை தான் பேசுறோம். இது வந்து இவங்களுக்கு வந்து அகேன்ஸ்ட் அவங்களுக்கு மெயின் அதெல்லாம் கிடையாது. உண்மையை பேசுறோம். தப்பா இருந்தா நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நான் என்ன தப்பா பேசுறேன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நம்ம கண்டிப்பா அதை திருத்திக்கலாம். காவேக்காகன்னு சொல்லிட்டு விஜய்க்குன்னு சில ரசிகர்கள் இருக்கிறாங்க, இல்ல சில பல ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவங்க vijay சாரை வந்து ரொம்ப விரும்புறாங்க, இல்ல மாற்று கருத்து கிடையாது. அவங்க நீங்க என்ன பண்ண உபயோகிச்சுக்கிறீங்க, இந்த மீடியாக்கு மெயின் மீடியா உபயோகிச்சுக்கிறாங்க, உபயோகிச்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க. அதை வந்து என்ன பண்றாங்க, அந்த தொண்டர்கள் உட்பட எல்லாருமே மக்களுக்கு எல்லாருமே என்ன பண்றாங்க, இதை உண்மை நம்பிக்கிட்டு அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போடுற எல்லாத்தையும் உண்மை நம்புறதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நிறுத்தணும். அவங்க வந்து நம்மளுடைய பல்ஸை புடிச்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி என்ன பண்றாங்க, திரும்ப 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 போட்டு சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு சம்பாதிக்கிறதுல வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு வகை இருக்கு. அதுல இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்தை வச்சு சம்பாதிக்கிறாங்க. பத்திரிகை துறை அப்படின்னு அவங்க மட்டும் இல்ல, பேப்பர்ல கூட பாத்தீங்கன்னா vijay பத்தி சொன்னா ஒரு பெரிய நியூஸா போட்டுறாங்க. ஏன்னா மக்கள் வந்து நம்ம போய் வாங்கி படிக்கிறாங்க. அதுக்காக நம்ம எல்லாமே பண்ற முடியுமா? இப்ப ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப வந்து அதிகமா மக்கள் பாக்குறாங்கன்னு ஒரு தவறான விஷயத்தை தூக்கி பத்திரிகை தூக்கி போட முடியுமா? ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எடுத்து போட முடியுமா? ஒரு தவறான வீடியோ, ஒரு ஆபாச வீடியோ எடுத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எடுத்து போட முடியுமா? ரொம்ப பேர் பாப்பாங்க சொல்லி எடுத்து போட முடியுமா? நமக்குன்னு வந்து ஒரு கொள்கை இருக்கணும். அந்த கொள்கையை ஃபாலோ பண்ணி அதுக்கான நிகழ்ச்சிகளை போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மக்களுக்கு உண்மையான நிகழ்ச்சி நீங்க சொல்லுவீங்க. vijay எழுந்துட்டாரு, வந்துட்டாரு, கார் ஏறிட்டாரு, இங்க திருச்சி ஏர்போர்ட்ல வந்து இறங்கிட்டாரு, அங்க இருந்து வெளில வந்துட்டாரு, என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டாரு, மக்கள் கூடுறாங்க, இங்க இருந்து காரில் ஏறி விட்டார், பறக்கிறது கார், தொண்டர்கள் வெயிட்டிங், தொண்டர்கள் போல் லட்சம் தொண்டர்கள். அங்க பார்த்தா ஒண்ணும் கிடையாது, அந்த டைம்ல ஒண்ணும் கிடையாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அந்த போட்டு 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 மக்களுக்கு மேலும் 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 அந்த ஆர்வத்தை உண்டாக்கி, சரி போய் பார்க்கலாம் நம்ம இந்த karurலயோ இல்ல இந்த நாமக்கல்லையோ இல்ல இந்த திருச்சியில இருந்து புரோஜனமே அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையை அவங்களுக்கு வந்து உண்டாக்கி கிட்டத்தட்ட அவங்கள வந்து ஒரு மனநோயாளியா, ஒரு உண்மையான ஒரு பைத்தியமா, ஒரு மனநோயாளியா மாத்துறது இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், அதுவும் இந்த பத்திரிகை, இந்த செய்தி ஊடகங்கள். இந்த செய்தி ஊடகங்கள் தான் இதுக்கு வந்து முதல் குற்றவாளி.